ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். kumba rasi 2025ஆம் ஆண்டு சிறப்பு பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ கும்பராசிக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம் ஆண்டு பலன்களை. இப்போ இவங்களுக்கு ஸ்பெஷல் எடிஷன் இதில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதத்திலிருந்தே உங்களுக்கு வந்து ஒரு சின்ன விடுதலை கிடைக்குதுங்க. சின்ன விடுதலை இல்லை, அது பெருசாகவே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஜென்மத்தில் எந்த கிரகம் பாவ கிரகங்கள் இருந்தால் நமக்கு எப்போதுமே பஞ்சாயத்து தாங்க. அப்போ சனி பகவான் நம்ம ராசிக்குள்ளே இருந்தார் கும்பத்தில், அதுலேருந்து வெளியே போகிறார். அப்போ வெளியே போகக்குள்ள பெருமூச்சு வந்து நீங்கள் விடுவீங்க. அப்போ கும்பராசிக்காரங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகிறீங்க. பணச்சனி தனச்சனின்னு சொல்லிட்டோம் ரெண்டாம் இடம். அப்போ இவங்களுக்கு இந்த வருஷம் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கொடுக்கும். வேலை, தொழில், இப்போ தொழிலில் வந்து நிறைய நஷ்டமாச்சு இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படியாச்சும் லாபம் வரக்கூடும். ஸோ முட்டிக்கிட்டு முன்னாடி வந்து நிற்பீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வருஷம் ஓப்பனிங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை இழந்தவங்களுக்கு பணத்தை வந்து மீண்டும் உங்களுக்கு ரிட்டர்னாக வரக்கூடும். உங்களுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணம் போச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அந்த பணம் திருப்பி கண்டிப்பாக வரக்கூடும். பொருளாதாரம், தொழில், வேலையில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றத்தை வந்து சனி பகவான் கொடுப்பார். சரி, சனி மட்டும்தான் இந்த வருஷம் இருக்காரா, மற்ற கிரகங்கள்லாம் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஏன்னா இவங்களுக்கு 5ஆம் இடத்துல கிட்டத்தட்ட குரு பகவான் பெயர்ச்சி மே மாதம். அப்போ மே மாதத்துலேருந்து இவங்க எப்படி இருக்க போகிறாங்க, குரு பலன் உள்ளே வருது. குரு பலன் உள்ளே வந்தாலே வெளிநாட்டு வேலை வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும். ஸோ இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டவங்க வெளிநாட்டுக்கு போவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்யாண செய்திகள், கல்யாணத்துக்காக காத்து கொண்டு இருக்கும் கும்பராசிக்காரங்க, கல்யாணம் கடைசியில் வந்து நின்று இருக்கும் பார்த்தீங்களா. கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே லேட்டாக மேரேஜ் நடக்கும். 34ல் ஸ்டார்ட் பண்ணி 45 வயசு வரைக்கும் இழுத்துட்டு இருக்கு சார், எனக்கு கல்யாணமே நடக்கலை சார், நிச்சயதான் ஆச்சு ஆனால் கல்யாணம் நடக்கலை அப்படின்னு சொன்னவங்களுக்கு அத்தனை பேருக்குமே மே மாதத்திற்கு பிறகு கெட்டி மேலே சத்தம் நிச்சயம் கொட்டுங்க. எப்படின்னா குரு வந்து ராசியை பார்ப்பார், குரு பலன் சொன்னோம் இல்லையா, அப்போ குரு பலனில் கல்யாணம் நிச்சயம் இருக்கும். ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காத்து கொண்டிருக்கும் அத்தனை பேருக்கும் இனிமையான செய்திகள் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக நல்லா இருக்க போறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம், கார்த்திகை இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா காதலில் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பமான ஒரு விஷயங்கள், இந்த நிச்சயமாக அந்த கும்பராசியில் இருக்கிறவங்க அஃபையரில் நிறைய மாட்டிட்டு, இதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். இருந்தாலும் இது குறுந்தகவலாக நம்ம சொல்லக்குள்ள அஃபையர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதுவும் நல்ல ஒரு முடிவுக்கு கண்டிப்பாகவே வரக்கூடும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு காதல் கலாட்டாவானது, அந்த கலாட்டாலாம் வந்து பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை மே மாதத்துலேருந்து குருவின் பார்வை வந்த பிறகு சூப்பராக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து நல்ல செய்திகள் வந்து மே மாதத்துலேருந்தும் நல்லாவே இருக்க போகிறாங்க. அதற்கு அடுத்ததாக இவங்களுக்கு என்ன அதிகமான பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, சொந்தக்காரங்க எல்லாமே வந்து அவங்கள அவமானப்படுத்துனாங்க. சொந்தக்காரங்க மட்டும் இல்லைங்க, கூட இருக்கிறவங்களே குழி பறிச்சாங்க இல்லையா கும்பராசிக்காரங்களுக்கு. அதெல்லாம் வந்து வெட்ட வெளிச்சம் போட்டு உங்களுக்கு சனி பகவான் காமிச்சிட்டு போயிடுவார். அதே மாதிரி கும்பராசியில் உள்ள நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரமும் ஆகச்சிறந்த நட்சத்திரங்கள். இப்போ உங்களுக்கு தசை புத்தி எப்படி போகுதுன்னு பாருங்க. இப்போ இந்த ஆண்டு பலன் 30%, அது 70, ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷல் எடிஷனில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கோள்கள் உங்களை வழி நடத்திட்டே இருக்கும். டே பை டே இன்னைக்கு நடக்கக்கூடிய சம்பவம் எப்படின்னா ஒரு கிரகம் சொல்லிடும். அதுக்கு வழிதுணையாக இருக்கிறது உங்களுடைய தசாநாதன், உங்களுடைய பர்த் சார்ட், அதை பார்த்துக்கோங்க. ஸோ அதுபடியே உங்களுக்கு இந்த வருஷம் வந்து நல்லாவே நடக்கூடும். ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத எதிர்பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதாரம் வளர்ச்சியை கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு குழந்தை உண்டுங்க, இந்த வருஷம் குழந்தை உண்டாகக்கூடும். ஸோ அவங்களுக்கு மன மகிழ்ச்சியான காலகட்டம் இந்த காலகட்டம் எடுத்துக்கலாம். குறிப்பாக கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கண்டிப்பாக மாணவர்களுக்கு மாற்றங்களை கொடுக்கும். ஸோ இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலுமே வேலை தொழில் எல்லா விஷயத்திலுமே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 85% நல்லா தாங்க இருக்குது. மிச்சம் 15% கொஞ்சம் மைனஸ். ஸோ அதை வந்து நம்ம பெருசாக பொருட்படுத்த வேண்டாம். அதுக்கு இறை வழிபாடு பண்ணுங்க. கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவ வழிபாடு பண்ணுங்க. தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயம் சென்று வாருங்கள், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. நிச்சயம் கும்பராசிக்காரங்க இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். இந்த வருஷம் உங்களுக்கான வருஷமாக இருக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.